தென் அமெரிக்க நாடான பெருவில் 4,000 ஆண்டுகள் பழமையான கோவில் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஜானா மாவட்ட பாலைவன பகுதியில் இந்த கோவில் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சுவருடன் கூடிய இந்த கோவில் பல்வேறு அடுக்குகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக கருதப்படுகின்றது. இந்த கோவில் பல மர்மங்களை உள்ளடக்கியதாக கருதப்படுகின்றது. வடக்கு கடற்கரையில் ஓரத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் மத பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர் லூயிஸ் மோரோ கூறுகின்றார். இந்த கோவிலில் மூன்று எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். பழங்கால கோவிலின் சடங்குகளின் போது மனிதர்களை பலியிட்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இதனை கடவுளின் பிரசாதமாக எண்ணி துணிகளில் சுற்றி புதைத்துள்ளனர். கோவில் சுவர் ஒன்றில் மனித உடலும் பறவையின் தலையும் கொண்ட வரைபடம் வரையப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் பாலைவனத்தில் இன்னொரு கோவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அந்த கோவில் 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக இருக்கலாம் என்று அறியப்படுகின்றது.